தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. தியானமூலம் குரோர்மூர்த்தி, பூஜாமூலம் குரோர்பாதம், மந்திரமூலம் குரோர்வாக்கியம், மோக்ஷமூலம் குருர்கிருபா. மோக்ஷமூலம் குருர்கிருபா. அருள்ஜோதி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனம் அப்படிங்கிற கருத்தோட்டத்தோட மறுபடியும் நாம் சந்திக்கிறோம். மனம்னா என்ன? நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், எண்ணங்கள் தான் மனம்னு நினைக்கிறோம். எண்ணங்கள் தான் மனமா? எண்ணங்களை தாண்டி மனம் அப்படிங்கிறதுல ஒன்றும் இல்லையா? அப்போது ஒரு 500 எண்ணங்கள் ஒருத்தருக்கு இருக்குன்னா அவருடைய மனம் வந்து அவ்வளோதானா? இதை பற்றி நம்மளுடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, ரிஷிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்கள் அப்படிங்கிறது மனம் அப்படிங்கிற ஒரு பெரும் கடல் போன்ற ஒரு தொகுப்பில் ஒரு அலை போல எண்ணங்கள் அப்படிங்கிறது மனதினுடைய புறநிலையில் ஒரு தோற்றம், அவ்வளோதான் ஒரு எண்ணத்தினுடைய அளவு. மனதோடைய நாம் அதை பொருத்தி பார்க்கிற போது அது மாதிரி ஒரு ஒரு மனிதருக்குள்ளும் கோடிக்கணக்கான எண்ணில் அடங்காத எண்ணங்கள் இருக்குது.
ஆனால் அந்த அத்தனை எண்ணங்களுமே ஒருத்தருக்கு தினம் அனுபவத்துக்கு வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினம் அனுபவத்துக்கு வரமாட்டேங்குது. இப்போது நீங்கள் சின்ன வயசில் ஒருத்தர் கூட போய் மிட்டாய் சாப்பிட்ருப்பீங்க, அது இப்போ ஞாபகத்துக்கு இருக்கா உங்களுக்கு? நான் இப்போ சொன்னோன்னே அது ஞாபகத்துக்கு வரலாம். அப்போது மனம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், அதை தூண்டக்கூடிய ஒரு தூண்டுகோல் அமைந்தால் உடனே உள்ளுக்குள்ளே இருந்து அது வெளிப்படும். அப்படி தூண்டுகோல் எதுவும் அமையாத பொழுது அது வெளிப்படுவதில்லை, உள்ளுக்குள்ளே அமிழ்ந்த நிலையில் மறைந்த நிலையில் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு விதை போல். ஒரு விவசாயி வந்து எவ்வளவுதான் அறுவடை செய்தாலும் மீண்டும் விவசாயம் பண்ணுறதுக்குன்னு விதைகள் சேகரித்து வைத்திருப்பது போல் இந்த எண்ணங்கள் உள்ளுக்குள்ளே ஒடுங்கிய நிலையில் இருந்துகிட்டே இருக்குது. தூண்டுகோல் அமையிற பொழுதெல்லாம் வெளிப்படுது, மற்ற நேரத்தில் மீண்டும் ஒடுங்கிய நிலையிலேயே இருக்குது. இந்த எண்ணங்கள் ஏன் உருவாகுது? இந்த எண்ணங்கள் ஏன் உள்ளுக்குள்ளே பதியுது? எப்படி இந்த எண்ணங்கள் வந்து வெளிப்படுது? இதை பார்க்குற போது நம்மளுடைய கண், நம்மளுடைய காது,